நம்மளுடைய குழந்தைகள் அனைவருக்குமே குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்னைக்கு நம்ம குழந்தைகள் சம்பந்தமான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் ஒரு ஆறு மாதம் முன்பு பழனி போயிருந்தோங்க. அப்போ கரூர் டு திண்டுக்கல் நடுவுலங்க ஒரு ஹோட்டலில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போயிருந்தோம். அப்போ அந்த ஹோட்டலில் வந்து நிறைய பெயிண்டிங் வந்து குழந்தைகள் சம்பந்தமான விளையாட்டுகளை வரைஞ்சிருந்தாங்கங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதுதாங்க இந்த ஓவியங்கள்லாம். இவை ஒவ்வொன்றுமேங்க நாம் நம்ம காலத்தில் விளையாடுனது தாங்க. ஆனால் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி கொடுக்க மறந்ததுங்க. ஆனால் இப்போ நம்ம குழந்தைகள் வந்து நமக்கு தெரியாதது எல்லாமே மொபைலில் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு சொல்லி தருவாங்கங்க. அந்த அளவுக்கு டேலண்டாக தான் இருக்காங்க. நாம் அப்போ விளையாடின விளையாட்டுக்கள் ஒன்று ஒன்றுமேங்க அது எவ்வளவு உடலுக்கும் சரிங்க, அறிவுக்கும் சரி, ரொம்பவே நன்மை தரக்கூடியது தாங்க. அது என்னென்ன விளையாட்டுக்கள் அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. அவங்க என்னென்ன வரைஞ்சிருந்தாங்கிறதையும் பார்க்கலாங்க. அச்சாங்கல்ங்க கயிறு இழுத்தல், ஏழுக்கல் விளையாட்டு, ஏழுக்கல் எறிதல், பம்பரம், கிட்டிப்புல் விளையாட்டுங்க, எருது ஓட்டுதல், இதெல்லாமே அழகாக டிராயிங்கில் அங்கே பெயிண்டிங்கில் பண்ணியிருந்தாங்கங்க. அதுக்கு கீழேயுமே அது அது அந்த விளையாட்டுக்கள் விளையாடும் போது நம்மளுக்கு என்னென்ன நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதை ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க பாருங்க. அச்சாங்கல் வந்து நம்ம விளையாடும் போதுங்க கண் திறன் வந்து கூர்மையடையும், செயல் வேகம் அதிகரிக்கும், மூச்சு விடாமல் பாடல் பாட இயலும், எண்ணிக்கை எளிதாக விளங்கும் அப்படின்னு கீழே பண்ணியிருந்தாங்கங்க. கயிறு இழுத்தல், அது அந்த விளையாட்டு விளையாடும் போதுங்க விடாமுயற்சி, தன்னம்பிக்கை கூடும், குழு மனப்பான்மை வளரும், உடல் உறுப்புகள் வலுப்பெறும், கால்களின் நிலைத்தன்மை கூடும். ஏழுக்கல் எறிதல், அந்த விளையாட்டு விளையாடினா பொறுமை, விடாமுயற்சி கூடும், குழு ஒற்றுமை வளரும், உடல் கழிவுகள் வெளியேறும், குறி பார்க்கும் திறன் வலுப்பெறும். அடுத்து பம்பரம் விளையாடுறதுங்க. பம்பரம் விளையாடும் போது குறித்திறன் அதிகரிக்கும், பொறி நுட்பம் விளங்கும், எதிராளியின் திட்டம் பிடிபடும், பொறுமையின் தேவை புரியும். அடுத்து கிட்டிப்புல், குறித்திறன் அதிகரிக்கும், அளவீட்டு கணித முறை விளங்கும், ஆபத்து காலத்தில் உதவியாகும், கைகள் வலுப்பெறும். எருது ஓட்டுதல், ஜல்லிக்கட்டு விளையாட்டு, இது தமிழர்களின் வீரத்தை பறைசாற்ற உதவும் அப்படின்னு ஒன்னொன்னுக்குமே ஒவ்வொரு பெயிண்டிங்ஸுக்கும் கீழேயுமே அவங்க அழகா இதை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்கங்க. ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. ரெண்டு பக்க சுவர்லையுமே நிறைய இதாங்க அழகா வரைஞ்சிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அதனால சரி ஃபோட்டோ எடுத்துட்டு வந்தேங்க. எடுத்துட்டு வந்துட்டு இது இத்தனை நாளாக childrens day அன்னைக்கு இதை வீடியோவாக போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. நான் முத முதல்ல ஹோட்டலில் பார்த்தது இதுதாங்க. இது வரைக்கும் நான் வேற எந்த ஹோட்டல்லையுமே இதை நான் பார்த்தது இல்லைங்க. நீங்களாம் வேற ஏதாவது ஹோட்டலில் பார்த்துருந்தா கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கங்க. ரொம்ப அழகாக வரைஞ்சிருந்தாங்கங்க. நல்லா இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருந்தது.
நம்ம இப்போ இருக்கிற குழந்தைங்கள்லாம் டிவி மொபைல் தாங்க. ஆனால் டிவி விட மொபைல் தாங்க அதிகமாக பார்க்குறாங்க. இந்த மாதிரியா இந்த மாதிரிலாம் விளையாடும்போது அவங்களுக்கு நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பும் ஒரு மாதிரி நல்லா வளருங்க. நல்லா மூளையும் நல்லா வேலை செய்கிற மாதிரி இருக்குங்க. இது கூடயே நம்ம வந்து வீட்லேயே வந்து செஸ்ஸு, கேரம் போர்டு, தாயக்கரெல்லாம் கூட பெரியவங்களும் விளையாடும் போதுமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.